இப்போது சொல். அப் பத்தாவோ. அப் இப்போது, பத்தாவோ சொல். யார் சொன்னது? கிஸ்னே பத்தாயா. கிஸ்னே யாரு, பத்தாயா சொன்னது. எனக்காக மேரே லியே. மேரே லியே. உங்களுக்காக ஆப்கே லியே. ஆப்கே லியே. நீங்கள் மட்டும் சிர்ஃப் ஆப். ஆப் நீங்கள், சிர்ஃப் மட்டும். என்னுடைய தவறு மேரி கல்தி. மேரி என்னுடைய, கல்தி தவறு. என் பக்கத்தில் வா. மேரே பாஸ் ஆவோ. மேரே பாஸ் என் பக்கத்தில், ஆவோ வா. நிச்சயமாக பில்குல். பில்குல். உள்ளே செல். அந்தர் ஜாவோ. அந்தர் உள்ளே, ஜாவோ செல். சில சமயம் கபி கபி. கபி கபி. நானே, நானே செய்தேன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு மே குத். மே குத். இது சரிதான். ஏ சஹி ஹே. ஏ இது, சஹி சரி. ஏ சஹி ஹே இது சரிதான். இதை சாப்பிடாதே. இசே மத் காவோ. இசே இதை, காவோ சாப்பிடு, மத் காவோ சாப்பிடாதே. என் விஷயத்தில் தலையிடாதே. என் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாதே. முஜ்சே மத் உல்ஜோ. முஜ்சே என்னிடம், உல்ஜோ தலையிடுதல், மத் உல்ஜோ அப்படின்னா தலையிடாதே. அதை கொடு. உசே தேதோ. உசே அதை, தேதோ கொடு. அதை மூடு. உசே பந்த் கரோ. உசே அதை, பந்த் கரோ மூடு. வேறு வழி இல்லை. கோயி ராஸ்தா நெஹி. கோயி வேறு, ராஸ்தா வழி, நஹி இல்லை. கோயி ராஸ்தா நெஹி. பிறகு சந்திக்கலாம். ஃபிர் மிலேங்கே. ஃபிர் பிறகு, மிலேங்கே சந்திக்கலாம். உப்பு போடு. நமக் டாலோ. நமக் உப்பு, டாலோ போடு சேரு. நமக் டாலோ. தண்ணீர் ஊற்று. பானி டாலோ. பானி தண்ணீர், டாலோ ஊற்று. பானி டாலோ. எப்போதும் போலே. ஹமேஷா கி தரஹ். ஹமேஷா எப்போதும், கி தரஹ் அப்படின்னா போலே. ஹமேஷா கி தரஹ். இன்று காலை. ஆஜ் சுபஹ். ஆஜ் இன்று, சுபஹ் காலை. இன்று இரவு. ஆஜ் ராத். ஆஜ் இன்று, ராத் இரவு. தினசரி ரோஸ். ரோஸ். செலவுகளை குறை. கர்ச்சே கம் கரோ. கர்ச்சே செலவு, கம் கரோ குறை. கர்ச்சே கம் கரோ. உள்ளே வரவிடு. அந்தர் ஆனேதோ. அந்தர் உள்ளே, ஆனா வருதல், ஆனேதோ வரவிடு.
என்னை பேசவிடு. முஜே போல்னே தோ. முஜே என்னை, போல்னா பேசுதல், போல்னே தோனா பேசவிடு. நிம்மதியாக வாழவிடு. செயின் சே ஜீனே தோ. செயின் சே நிம்மதியாக, ஜீனா வாழுதல், ஜீனே தோ வாழவிடு. செயின் சே ஜீனே தோ. வீட்டில் இரு. கர் பர் ரஹோ. கர்னா வீடு, கர் பர் வீட்டில், ரஹோ இரு. அங்கேயே இரு. வஹி ரஹோ. வஹி அங்கேயே, ரஹோ இரு. பேசாமல் இரு. சுப் ரஹோ. சுப் பேசாமல் இருப்பது, சுப் ரஹோ பேசாமல் இரு. சூடாக இருக்கிறது. கரம் ஹே. கரம்னா சூடாக, ஹேனா இருக்கிறது. கரம் ஹே. எனக்கு வேண்டும். முஜே சாஹியே. முஜே எனக்கு, சாஹியே வேண்டும். கலக்கிட்டீங்க, நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு கமால் கியா. கமால் கியா. அவனை கூப்பிடு. உசே புலாவோ. உசே அவனை, புலாவோ கூப்பிடு. உசே புலாவோ. வேகமாக ஓடு. தேஸ் தௌடோ. தேஸ் வேகமாக, தௌடோ ஓடு. இப்போதே முடிவு செய். அபி தை கரோ. அபி இப்போதே, தை கரோ முடிவு செய். அபி தை கரோ. ஓய்வெடு. ஆராம் கரோ. ஆராம் கரோ. சத்தமாக படி. ஜோர் சே படோ. ஜோர் சே சத்தமாக, படோ படி. வர முடியாது. நஹி ஆ சக்தா. நஹி ஆ சக்தா. ஆனா வருதல், நஹி சக்தானா முடியாது. நஹி ஆ சக்தா. செல்ல இயலாது அப்படின்னா நஹி ஜா சக்தா. ஜானா செல்லுதல், நஹி சக்தா முடியாது. நஹி ஜா சக்தா. வாய்ப்பில்லை, இது நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு நஹி ஹோ சக்தா. ஹோனா ஆகுதல், நஹி ஹோ சக்தா.
இது போல் தொடர்ந்து ஹிந்தி வாக்கியங்களை கற்றுக்கொள்ள நம்மளுடைய சேனலோட பிளேலிஸ்ட்டில் விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.